பெரியாரும் கலைஞரும். கலைஞர் அவர்கள் நமக்கு கிடைத்த பெரிய பொக்கிஷம் என்று சொல்ல வேண்டும். நமது கலைஞர் அவர்கள் தலைசிறந்த பகுத்தறிவுவாதி, பகுத்தறிவாளராகவும் ஆட்சிக்கலையில் அரிய ராஜதந்திரியாகவும் முன்யோசனையுடனும் அவர் நடந்து வருவதின் மூலம் தமிழர்கட்கு புதுவாழ்வு தருபவராகிறார் நமது கலைஞர். திமுக கழகத்திற்கு பெருவெற்றி என்றால் அது கலைஞர் அவர்கள் தனது சாதுரிய திறமையால் பெற்றதாகும். கலைஞர் அவர்கள் தனது பள்ளி மாணவ பருவத்திலிருந்து பொது தொண்டு செய்து வருகிறார். தியாகிகள் அடையாளமாகிய சிறை செல்லும் தன்மையில் பல முறை சிறை சென்றிருக்கிறார். ஒரு கட்சியை ஆரம்பித்த முக்கியஸ்தர்களில் ஒருவராக இருந்து அந்த கட்சிக்கு உண்டான எதிர்ப்புகளை எல்லாம் சமாளித்து அந்த கட்சியை நல்ல வண்ணம் உருவாக்கி அந்த கட்சியை நாடாளும் ஸ்தாபனம் ஆக்கிய முக்கியஸ்தர்களில் ஒருவராகவும் இருக்கிறார். கலைஞர் அறிவில் சிறந்தவர், நிர்வாகத்தில் சிறந்தவர், பொது தொண்டுக்காக தியாகம் செய்ததில் சிறந்தவர். இப்படி கலைஞர் கருணாநிதி விஷயத்தில் பாராட்டத்தக்க பல நன்மைகள் இருக்கின்றன என்று சொன்னவர் தந்தை பெரியார்.
உசுர கொடுக்க கோடி பேரு தலைவர் நிரந்தரம்.